இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து இந்த வீடியோவில் ரொம்ப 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 ஒரு பயனுள்ள ஒரு தகவலை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்னுடைய ஆடுகளுக்கு வந்து அதை இப்படி கொடுத்து பார்த்து 100% 100க்கு 100% வந்து இது உண்மை அப்படின்னு நிரூபணமானதுக்கு அப்புறமா தான் நான் இந்த தகவலை வந்து இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதாவது 100% ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. அதாவது வேறு ஒன்றுமே கிடையாது. ஆடுகளுக்கு பெரிய பிரச்சனையே வந்து செம்மறி ஆடுகளுக்கு என்ன அப்படின்னா அந்த சளி தொல்லை, மூக்கு ஒழுவிக்கிட்டு இருக்கும். அப்புறம் வந்து அந்த மூக்கு ஒழுவ ஆரம்பித்ததுனால என்ன ஆகும்னா அடிக்கடி வந்து இருமும், அதாவது ஒரு செருமும், ஆட்டையே வந்து உலுக்கி உலுக்கி ஆடு வந்து அப்படியே செருமிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி செருமிட்டே இருக்கிறதுனால ஆடு வந்து எப்போவுமே கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து அது அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்காது அந்த மூக்கு ஒழுவிட்டே இருக்கிறதுனால. இதுக்கு வந்து நான் நிறையா மெடிக்கலில் போயிட்டு தேவையில்லாத டானிக்கு அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்கள் தாத்தா பார்த்துட்டு இது என்னது எதுக்குடா அந்த மருந்து அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்படி ஆடு ரொம்ப செருமுது தாத்தா, இருமிக்கிட்டே இருக்குது, அதான். அதுக்கு எதுக்கு டானிக் வாங்கி கொடுக்க, நம்ம வீட்டில் தான் எவ்வளவு மூங்கில் மரம் இருக்குது, அந்த மூங்கில் மரத்தில் உள்ள இந்த மூங்கில் இலைகளை வெட்டிட்டு வந்து ஆட்டுக்கு கெட்டு, நீ தொடர்ந்து ஒரு 2 நாள் கொடுத்தாலே போதும் நல்லா கேட்டுரும் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் சரி சும்மா இருக்கும்போது நைட்டு யூடியூப்பில் அடித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறையா மூங்கில் ரசம் சளிக்கு இருமலுக்கு நல்லது அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருந்துச்சு. அப்போ அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நானும் நம்பிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி மூங்கில் தழைகளை வெட்டி அதை வந்து ஆடுகளுக்கு வந்து கொண்டு போய் கொடுத்தேன். அது சாப்பிடுமா என்ன செய்யும் அப்படின்னு தெரியாது. முதல் தடவையாக கொண்டு போய் நான் கொடுக்கும்போதே அது நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அப்போ எனக்கே ரொம்ப சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா டெய்லி தொடர்ந்து ஒரு 4-5 நாள் வந்து நான் அந்த மூங்கில் இலைகளை வந்து ஒரு கயிறில் கட்டி இந்த மாதிரி தொங்க விட்டுட்டேன். ஆடுகளும் பார்த்திங்க அப்படின்னா நான் கெட்டின உடனே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அது வந்து எந்த ஆடுமே கடிக்கலை, எல்லா ஆடுமே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இப்படி சாப்பிட சாப்பிட வந்து இந்த ஆடுகளுக்கு அடுத்த 2 நாளில், ரொம்பலாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு நாளில் அப்படி ஒரு ரிசல்ட்டு. எந்த ஒரு ஆட்டுக்குமே வந்து மூக்கு வந்து ஒழுகலை. அதே மாதிரி நல்லா அந்த செருமல் இருந்த ஆடுகள், அதாவது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் தண்ணி வைக்கிறேன் ஆட்டுக்கு அப்படின்னா தண்ணி வச்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் குடிக்கும் சில ஆடு. இந்த இருமல் சளி பிரச்சனை இருக்க ஆடு வந்து ரொம்ப குடிக்காது, தள்ளி நின்றுட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா தலையை வந்து தரையோடு சேர்த்து வச்சுட்டு அப்படியே இருமும், ரொம்ப ஒரு இருமல் மாதிரி இருமிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருமல் வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கடையில் போய் மெடிக்கலில் போய் அந்த டானிக் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கெலாம் வந்து நான் 2 பாட்டில் கொடுத்துருப்பேன் சுமார் ஒரு 2-3 மாதம். எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடையாது. அந்த ஆட்டுக்கு நான் தனியாக பிடிச்சி டெய்லி 10-10 ml கொடுத்து பார்த்துட்டேன், எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடையாது. ஆனால் மூங்கில் இலை வந்து நான் கெட்ட ஆரம்பித்து 2 நாளில் என்னால் நம்பவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூங்கில் இலையினுடைய பவர் வந்து சளிக்கு அப்படி ஒரு ரிசல்ட் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு யாரும் வந்து ஆடு வளர்க்குற எல்லாருமே உங்கள் இடத்துல வந்து இந்த மாதிரி மூங்கில் தழைகள் உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆடுகளுக்கு வாங்கி நீங்கள் வந்து கொடுங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து இந்த மாதிரி வைக்கல் உலர் தீவனமும் வந்து சைடில் வச்சிட்டோம் அப்படின்னா அது கம்பி வலை வழி அதுக்கு தேவையான அளவு அதுவே எடுத்து வந்து சாப்பிட்டுக்கிடும். ஏன்னா ஆடுகள் வந்து வெறும் வயிற்றுல வந்து இருந்தால் தான் வந்து அதனுடைய எடை வந்து குறையும். அது எதையாவது இந்த மாதிரி இப்படி சாப்பிட்டுட்டே இருக்க மாதிரி அதுக்கு வந்து நாம் வந்து ஒரு வழிவகை செஞ்சு வச்சுருக்கணும். அதனால தான் ஒரு பக்கம் நம்ம வைக்கல் வந்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு 10 நிமிஷத்தில் நான் கெட்டின மொத்த மூங்கில் இலைகளையும் என் ஆடுகள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு, இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆடுகள் எல்லாமே இப்போ நல்லா அசை போட ஆரம்பிச்சிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த செய்தியை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு சளி டானிக்கு வந்து 50 மில்லி 100 மில்லி 200 ரூபா 300 ரூபா ரேட்டுக்கு மேலே ஏமாற்றி விற்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம யூடியூப் சேனலை முதல்ல இருந்தே பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து மல்பெரி இலைகளை கொடுத்துட்ருக்கோம். இந்த மல்பெரி இலைகளை பார்த்திங்க அப்படின்னா அந்த மரம் மாதிரி தான் நம்ம வளர்த்துட்ருக்கோம். இதை பற்றின ஒரு தெளிவான வீடியோ அடுத்த பதிவில் நம்ம தெளிவாக சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மல்பெரி இலை மரங்கள் எப்படி வளர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சுமார் வந்து 6-7 மாதம் ஆகுது இப்போ. இப்போ இதுக்கு வந்து உரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்டுடைய கழிவை தான் நம்ம இதுக்கு உரமாக வந்து நம்ம பயன்படுத்திகிட்டே இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா இன்னும் பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி.